பாட்டி வணக்கம் பாட்டி. நாம இப்போ வந்து தெள்ளாறு கிராமத்தில் இருக்கக்கூடிய ஒரு நைனார் தெருவுக்குள்ள உள்ள இருக்கிறோம். இங்கே ஒரு பாட்டி இருக்காங்க, தனியாகவே இருக்காங்க. அவங்களுடைய உறவுகள் எல்லாம் இந்த ஊரில் இருந்தாலும் கூட மகள்கள் 4 பேர் இருக்காங்க. ஆனால் யாருக்கும் தொந்தரவாக இருக்கக்கூடாது அப்படின்னு நினைக்கக்கூடிய இந்த பாட்டி. பாட்டி, உங்கள் பேர் என்னங்க பாட்டி?
அன்னமாங்க.
அண்ணம்மா. அண்ணம்மாங்கிற இந்த பாட்டி என்ன ஸ்பெஷல்னா, இந்த இனிய நன்னாளில் நாம் ஒரு தைத்திருநாளில் அவங்கள சந்திக்கிறோம். அண்ணம்மா பாட்டிக்கு 100 வயசு தாண்டினவங்க, கிட்டத்தட்ட 102 வயசு அவங்களுக்கு இருக்கிறது. பாட்டி, உங்களுக்கு இது ஒன்றும் சிரமமாக இல்லையா இங்கே தனியாக நீங்கள் இருக்கிறது?
இல்லை, ஒன்றும் சிரமம் இல்லை.
எல்லாம் பிள்ளைங்களே வந்து உங்களை பார்த்துக்கிறாங்க.
பார்த்துக்கிறாங்க. அதுக்கும் சாப்பாடு நல்லது பொழுது கொண்டாந்து கொடுப்பாங்க. எல்லாத்துலேயும் அவங்களாலலாம் ஒரு குறையும் எனக்கு ஆண்டவன் வைக்கல.
ஆ எப்படி நீ ஆனாலும் நீங்கள் தொடர்ந்து தனியாக தான் இருக்கணும்னு ஒரு முடிவு எடுத்துட்டீங்க, அடுத்தவங்களுக்கு தொந்தரவு கொடுக்கக்கூடாது.
ஆமாம் ஆமாம் ஆமாம்.
ஆஹா. உங்கள் புருஷன் எத்தனை வயசில் நீங்கள் அவங்க தவறிட்டாங்க? நீங்கள் எத்தனை ஆண்டுகள் ஆயிருக்கும்னு நினைக்கிறீங்க?
23 வருஷம் வந்து 2001இல் செத்தார்.
23 வருஷம். வருஷம் கரெக்டாக சொல்கிறீங்க. 2001 24 வருஷம் அப்படிங்களா பாட்டி?
ஃபோட்டோ இருக்குது, அதில் இருக்குது. ஆ
ஓ ஓ ஓ. நீங்கள் இந்த ஊர் பூர்வீகமே உங்களுக்கு இந்த ஊர் தானா?
ஆ ஊரே நான் பிறந்தது இந்த ஊரே, வாழ்ந்தது இந்த ஊரே.
ஓ, உங்கள் புருஷன் அவர் ஏதாவது உங்களுக்கு உறவா?
உறவுன்னா எங்கள் அண்ணிங்க கட்டினாங்க எங்கள் அண்ணனுக்கு. அந்த உறவு உறவு தான்.
அந்த உறவுல.
ஒருலே ஒரு நாலாவது வீட்லேயும் ஊராடம்.
ஓ ஓ ஓ.
ஊராடவே கட்டிக்கணும் ஒரே தெருவில்.
ஆ ஆ. இந்த வயசுல உங்களால் இந்த இந்த ஓரளவுக்கு முடியுது உங்கள் வேலைங்களை நீங்களே செஞ்சுக்கிறதுக்கு.
அவ்வளோதான். உடம்புக்கு ஒரு நெல்லுது கிடது ஒன்று வலிக்கு நம்மளா போய்.
எப்படி இது உங்களுக்கு என்ன மாதிரி உணவுலாம் நீங்கள் எடுத்துக்கிட்டீங்க, அதனால இப்போ தாக்கு பிடிக்கிற அளவுக்கு இருக்குது? இல்லை நீங்கள் என்ன சாப்பிடுவீங்க ஆரம்ப நாட்கள்லாம்?
அப்போல்லாம் நான் கண்டது புண்டு அதெல்லாம் அப்போலாம் சாப்பிட மாட்டேன். அப்போல்லாம் குழந்தையிலேருந்தே குழந்தையிலேருந்தே.
அப்போவே புலால்லாம் சாப்பிட மாட்டீங்க? ஆ ஆ ஆ.
ஆனால் நிறைய புழுங்கல் வச்சு சாப்பிடுவோம்.
ஆ
பத்தி பல்லுக்கு நொறுவு தாடுவோம்.
ஆ.
அறியாதில்ல பல்லுக்கு நொறுவு துண்ணுவோம்.
அதெல்லாம் பழக்கம்லாம் வச்சுக்கல நீங்கள்?
நொறுவுலாம் பல்லுக்கு நொறுவுலாம் துண்ணுவோம். அப்போல்லாம் கழனி கொல்லெல்லாம் அம்மா விட்ட நிறையா பயிர் பண்டம் சாப்பாடுலாம் அதெல்லாம் சின்னதுலேயே குறை கிடையாது எதுவும்.
ஆ ஆ ஆ. இப்போ நோய் நொடி டாக்டர்கிட்ட போனது அதெல்லாம் உங்களுக்கு எப்படி, நீங்கள் போயிருக்கீங்களா டாக்டர்கிட்டலாம் அப்பப்போ?
நிறைய இப்போல்லாம் எனக்கு ஒரு 50 60 வயசு வரைக்கும் எனக்கு ஊசி இல்லை என்னன்னு தெரியாதுங்க.
ஆ ஆ ஆ.
இப்போல்லாம் நிறைய ஊசி மாத்திரை சாப்பிட்டுதாங்கிறேன்.
ஆ. அது வருது. ஆனாலும் இப்போ சாப்பிட வேண்டிய இடத்துல தான் இருக்கீங்க.
ஆ ஆமாம் ஆமாம்.
ஓ.
வைத்தியம் ஒரு ஆஸ்மா மாதிரி ஈடாட்டம் வந்தது ஒரு வடை.
ஆ.
அப்புறமா ஒரு கால் வீங்கிச்சு. எப்படி எப்படியோ வைத்தியம் பண்ணின்னு தான் இருக்கிறேன் இப்போல்லாம்.
மனசு ஆனால் உங்களுக்கு இந்த வாழ்க்கை இப்படியே இருக்கிற நல்ல நேரத்தோடு நாம் சுகமாக போயிடணும் அப்படிங்கிற ஒரு எண்ணம் மட்டும் இருந்துக்கிட்டு இருக்கு.
ஆனால் நல்ல ஆமாம். செத்த நாயில் ஒரு லக்மா மாதிரி வந்து அப்படியே ஆஸ்பத்திரிக்கு ஆட்டோவில் ஏற்றி போனாங்க.
ஆ
ஐயோ ஆச்சார் அவர் எங்கள் வீட்டுக்காரர் அது மாரி என்ன
ஆ ஆ. வீட்டுக்கார் மாதிரியே உங்களுக்கும் உங்க நல்ல எண்ணத்துக்கு நல்லதே நிச்சயமா நடக்கும் பாட்டி. ரொம்ப மகிழ்ச்சி உங்களை சந்திச்சதுல. எல்லாம் உங்களுக்கு நல்ல ஆரோக்கியத்தை இந்த இயற்கை கொடுக்கறதுக்கு நாங்க பிரார்த்திச்சுக்கிறோம். ரொம்ப மகிழ்ச்சி. நன்றிங்க பாட்டி.
இல்லாத என்ன கொண்டு முட்டாருனா கடவுள், அதான் புண்ணியம் எனக்கு.
ரொம்ப மகிழ்ச்சி. 102 வயசு அண்ணம்மா பாட்டியோட இன்னைக்கு பேசுனதுல உள்ளபடியாக நம்ம மன நிறைவடைகிறோம். பாட்டிக்கும் நம்முடைய நெஞ்சார்ந்த நன்றிகளை சொல்றோம்.
நன்றிங்க.